ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா sambarrecipe தான். காய் எதுவுமே போடாம இட்லிக்கு ஒரு அட்டகாசமான sambarrecipe தான் பார்க்க போறோம். இதை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் நான் அடுப்புல வச்சுக்கிறேன். குக்கர் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமா ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக தான் கொஞ்சமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு நாலு பல் பூண்டை இடிச்சு சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய பல் பூண்டுங்கிறதுனால நான் ஒரு மூணு பல் எடுத்துக்கிறேன். நீங்க வந்து சின்னதா இருந்துச்சுன்னா நாலஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இதை சேர்த்ததுக்கு அப்புறமா நான் நீல வாக்குல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஓரளவுக்கு கிளாஸியா வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க இதை எண்ணெயில கூட சேர்த்துக்கலாம். நான் எண்ணெயில சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு கிளாஸியா வந்திருக்கு. இந்த டைம்ல நான் ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி எல்லாமே ரொம்ப ஸ்மாஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம குக்கர்ல தான் வேக வைக்க போறோம். அதனால ரொம்ப ஸ்மாஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் இதுக்கு பருப்பு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. சிறுபருப்பும் துவரம் பருப்பும் எடுத்து வச்சிருக்கேன். அது சாம்பார் சேவல பருப்பு, அந்த பருப்பும் சிறு பருப்பும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஈக்குவலா எடுத்திருக்கேன். ஒன் இஸ்ட் ஒன் அப்படிங்கிற மாதிரி தான் எடுக்கணும் நம்ம. அப்பதான் இந்த சாம்பாரோட டேஸ்ட் நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாதி சாம்பார் பருப்பு பாதி சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வந்து இதை கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதுல வந்து நான் நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடஞ்சி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம கடைசியை வந்து நல்லா வந்து ஸ்மாஷை வச்சு நல்லா நல்லா வந்து மத்த வச்சு கடையை தான் போறோம். அதனால நான் வந்து இந்த மாதிரி தான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பருப்பு, அதாவது சிறு பருப்பும் துவரம் பருப்பும் வச்சிருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா தூள் வந்து பெரிய இது மசாலா தூள்னா நம்ம ரொம்ப வந்து அது இதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி இது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி ஒன்றரை டேபிள் ஸ்பூன். மற்றபடி கொல் கொத்தமல்லி பொடியோ தனி மிளகாத்தூள் எதுவுமே வேண்டாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் குழம்பு மிளகா தூள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணுவீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் தூள் ஆட் பண்ணியாச்சு.
இப்போ ஒரு துண்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் காயம் சேர்க்கிறேன், அதாவது துண்டு காயம், அதனால இவ்வளோ பெருசாக சேர்த்துக்கிறேன். இது நல்லா எல்ஜி பெருங்காயம், இது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதனால இந்த அளவுக்கு போதும், நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் பொடிக்காயம் ஆட் பண்ணுறீங்கன்னா கடைசி ஆட் பண்ணிக்கோங்க, இப்போ வேண்டாம். சாம்பார், பருப்பு குழம்பு இதுக்கு எல்லாத்துக்குமே துண்டு காயம் ஆட் பண்ணீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண் உப்பு சேர்த்தாச்சு. தண்ணியை வச்சுட்டு, தண்ணி ரொம்ப வைக்க வேண்டாம், நமக்கு பொங்கி வெளியே வராத அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அஞ்சு விசில் போனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நமக்கு அஞ்சு விசில் போய் கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு மத்து இல்லை ஸ்மாஷர் ஏதாச்சும் வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு குழிக்கரண்டி வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நமக்கு இந்த பருப்பு வந்து எல்லாமே நல்லா குழைவா வரணும். அந்த அளவுக்கு எதை வச்சு வேணாலும் நீங்க ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு, இப்போ கெட்டியா இருக்கு இல்லையா, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிட்டு நம்ம இதுக்கு என்ன தே உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு போட்டுக்கலாம். இது இனி இனி வந்து ரொம்ப டைம் ஆகாது, நமக்கு ஜஸ்ட் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு மல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம ஆல்ரெடி தாளிச்சிட்டோம். நான் வந்து மல்லி இலை தூவல் இன்னைக்கு கருவேப்பிலை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு சூப்பரான சாம்பார், காய் எதுவுமே இல்லாத சாம்பார் ரொம்ப டேஸ்டாக இருக்குது. இதை ஒன்ஸ் நீங்கள் வச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் இட்லி செஞ்சாலே நீங்கள் இந்த சாம்பார் தான் வைப்பீங்க. செலவும் கம்மி, டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இட்லியும் பஞ்சு போல் சுட சுட இட்லியில் இந்த சாம்பார் சேர்த்து சாப்பிடும்போது நார்மலாக சாப்பிட்ற இட்லியை விட அதிகமாகவே நமக்கு சாப்பிடுவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.